Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் விஜய் காவேரி ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம நர்மதா வந்து வயசுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து மாமி மூலமாக இங்கே நம்ம விஜய் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயம் இந்த ஃபங்க்ஷனெல்லாம் கொண்டாடுவாங்களா, பெருசாக செய்வாங்களான்ற மாதிரி இங்கே விஜய் கேட்க, எங்கள் மாமி இருந்துட்டு ஆமாப்பா இவங்கெல்லாம் ரொம்ப பெருசாக செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, அதுக்கு நம்ம ஏதாச்சும் சீர் மாதிரி செய்கிற மாதிரி வருமானு கேட்க, ஆமாப்பா இந்த பழம், பூ, மஞ்சள், கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நிறைய சம்பிரதாயமெல்லாம் இருக்குது. நீ கடையில் போயிட்டு தட்டு வரிசை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னாவே அவங்க எல்லாமே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் தம்பி, இதெல்லாம் நீ எதுக்கு கேட்குறேல் அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமே, நம்மளும் பக்கத்து ஆத்துக்காரர், நம்மளும் ஏதாச்சும் செய்யணுமில்ல அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் சொல்ல, உனக்கு எதுக்கு அந்த சிரமம், நீ எதுக்காக செய்கிற, அதெல்லாம் சொந்தக்காரர் தான் செய்வாள் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் மாமி, வீட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க தானே, விடுங்க மாமி, நம்மளும் நம்ம கடமையை சீரும் சிறப்பமாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அம்பி, நீ ஏதோ உன் மனசுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று செய் அம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மாமி போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம சீரை தடபுடலாக செஞ்சிருவோம், தாய் மாமன் என்னெல்லாம் சீர் பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையுமே பண்ணிடுவோம், நமக்கு தெரியல அப்படின்னாலுமே தாத்தாவை கேட்போம், தாத்தா எல்லாத்தையும் சொல்லுவார், அது அவர் சொல்கிற மாதிரியே நம்ம சீர் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம குமரன் வந்து ஃபங்க்ஷனுக்கான மொத்த ஏற்பாடையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அவங்க தனியாக தாய் மாமன் சீராக நகையெல்லாம் எடுத்துகிட்டு வர நம்ம கங்கா வந்து சொல்லியிருப்பாங்க ஒரு அரை பவுன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம குமரன் வந்து ஒரு பவுனில் ஒரு செயின் வாங்கிட்டு வருவாங்க. அதை காட்டுறாங்க நம்ம கங்கா கிட்ட. கங்கா இது நல்லா இருக்கா பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கங்கா அந்த செயினை பார்த்துட்டு, ஏங்க இது அரை பவுன் மாதிரி தெரியலையே, ஒரு பவுன் தேரும் போலவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் கங்கா, ஒரு பவுனு தான் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏங்க இதுக்கு உங்களுக்கு எங்கெங்க காசு வந்துச்சு, உங்ககிட்ட அவ்வளோ காசுமே இல்லையே, எப்படி ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு கங்கா, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நம்ம சீரை நல்லா பெருசாக தடபுடலாக நம்மளும் செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி இங்கே குமரன் சொல்கிறாங்க. கங்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. குமரன் வந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் ரொம்பவே சீரும் சிறப்புமாக செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு காவேரியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏ காவேரி, என்னடி பண்ணுற, டைம் ஆயிடுச்சு, நல்ல நேரத்துக்குள்ளே ஃபங்க்ஷனை முடிக்கணும்ல, அந்த நர்மதாவை சீக்கிரமாக தான் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வாங்களேண்டி, அவளுக்குன்னா கல்யாணமாக பண்ணுறோம், கல்யாணம் பண்ணுற மாதிரி மேக்கப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, முடிஞ்சிச்சா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. அம்மா அவ்வளோதான் அம்மா, அதுக்குன்னு ஆதாபிதியாக ரெடி பண்ண முடியுமா, நர்மதா அழகாக ரெடி ஆகணும் அப்படின்ற மாதிரி இங்கே காவேரி சொல்கிறாங்க. சரி சரி சீக்கிரமாக ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நர்மதாவை கூட்டிகிட்டு வந்து சேரில் உட்கார வைக்கிறாங்க. ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக வந்து நலங்கெல்லாம் வச்சு விடுறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா கிட்டேயும் சொல்கிறாங்க, கங்கா நீயும் வந்து நலங்கு வச்சு விடுவா, நீயும் வைக்க வேண்டிய முறை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கங்கா வந்து நலங்கு வைக்கிற நேரத்தில் நம்ம குமரனும் கங்காவும் சேர்ந்து அந்த தட்டு வரிசை சீரு, அதுக்கப்புறம் ஒரு பவுன் செயின், ஒரு சேரீ எல்லாத்தையுமே கொண்டு வராங்க. எங்க இதெல்லாம் பார்த்த நம்ம சாரதா, எதுக்கு தம்பி இதெல்லாம் எதுக்கு வீண் செலவு, நம்ம எல்லாரும் ஒரு வீட்டில் தானே இருக்கோம், எதுக்காக இப்படி தனித்தனியாக பிரித்து நீங்கள் செய்ய வேண்டிய முறையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, அத்தை அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், என் நர்மதாவுக்கு நாங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு தோணுதோ நாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்ற மாதிரி இங்கே குமரன் சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரிங்க தம்பி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவளுக்கு பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை, எதுக்கு உங்களுக்கு சிரமம் அப்படின்றதுனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அத்தை இதில் சிரமம் இருக்க போகுது, நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கணும், அதுக்காக தான் நம்ம சம்பாதிக்கவும் செய்கிறோம், நர்மதாக்காக தான் நான் பண்ணுறேன், வேறு யாருக்காக பண்ணுறேன், அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லபடியாக முடியணும் அத்தை அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம குமரன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, என்னம்மாமா நிறைய வசனமெல்லாம் பேசுகிற, அது மட்டும் இல்லாமல் ஏதோ சீரெல்லாம் கொண்டு வந்திருக்கிற, நீ வேறு லெவல் மாமா அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம காவேரி கலாய்க்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துட்டு, காவேரி நீ கலாய்க்கிறியா இல்லை பாராட்டுறியானே தெரியல காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க மாமா, எப்படியோ பொறுப்பாக வேலையில் இறங்கிட்டீங்க போல் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் ஃபங்க்ஷனுமே ரொம்ப நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம விஜய் வந்து கெத்தாக மேலே தாளத்தோடு வராங்க. என்னென்ன கொண்டு வரணும், எப்படி போய் சீர் கொடுக்கணும் அப்படின்றது எல்லா டீட்டெயிலுமே இங்கே நம்ம தாத்தா கிட்ட நம்ம விஜய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான எல்லா செலவையும் வாங்கிக்கிட்டு தட்டு வரிசை எல்லாமே, அதுக்கப்புறம் மேலே தாளத்தோட ரொம்பவே பிரம்மாண்டமாக அந்த சீர்வரிசையை கொண்டு வராங்க. இதை பார்த்த சாரதாவுக்கு பயங்கர கடுப்பாகுது. இங்கே நம்ம விஜய் வந்து சீர் கொண்டு வர்றது சாரதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இங்கே நம்ம காவேரி அதை பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க, நர்மதாவுமே சந்தோஷப்படுறாங்க. இங்கே கங்காவும் குமரனும் பாருங்கள், அவருமே சீர் கொண்டு வராரு, பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம கங்காவும் குமரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே உடனே இங்கே நம்ம பாட்டிக்கிட்ட, எதுக்கு இந்த தம்பி சீர் கொண்டு வருது, நாம் இவர்கிட்ட ஏதாச்சும் கொண்டு வாங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொன்னோமா, எதுக்காக இவரெல்லாம் சீர் கொண்டு வரணும், அதெல்லாம் வேண்டான்னு சொல்லுங்கள், அப்படியே திருப்பி கொண்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி எங்கள் சாரதா வந்து சொல்கிறாங்க. எங்கள் நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாரதா, அப்படி முகத்தில் அடிக்கிற மாதிரி எப்படி திருப்பி கொண்டு போன்னு சொல்ல முடியும்? அந்த தம்பி ஆசை ஆசையாக சீரெல்லாம் கொண்டு வருது, அது மட்டும் இல்லாமல் மேலமெல்லாம் மேலத்தாளத்தோடு இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இந்த சீரை பண்ணணும்னு சொல்லி இவ்வளோ ஏற்பாடு பண்ணி கொண்டு வருது, அதை நம்ம எப்படி வேண்டான்னு சொல்கிறது சாரதா, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சாரதா இருந்துட்டு, தப்பு இல்லை அத்தை, அவர் எக்கச்சக்கமான தப்பு பண்ணிட்டாங்க, நம்ம இப்படி வேண்டான்னு சொல்கிறது தப்பு கிடையாதே, ஒன்றும் தேவையில்ல, என் பொண்ணுக்கு யாரும் சீர் கொண்டு வரவும் தேவையில்ல, நான் அதை வாங்கிக்கவும் செலவில்லை அப்படின்ற மாதிரி இங்கே சாரதா சொல்ல எங்கள் காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. இங்கே விஜய் வந்து அவமானப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் ரொம்பவே சிரித்த முகத்தோட ரொம்பவே சந்தோஷமாக எல்லா தட்டு வரிசையும் 11 தாம்பாளத்தில் பழம், பூவு, ஸ்வீட்டு, காரம் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. எல்லாருமே அதாவது ஒவ்வொரு தாம்பாளத்தையும் ஒவ்வொருத்தரும் தூக்கிட்டு வராங்க, கூட்டமாக கொண்டு வராங்க. எல்லா தாம்பாளத்தையுமே வச்சுட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு தனியாக ஒரு தாம்பாளத்தில் பழம்லாம் வச்சு நம்ம சாரதா கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க அத்தை, அதில் ஒரு 5 பவுன் நகையுமே இருக்கும். அதை பார்த்துட்டு எங்கள் சாரதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் தம்பி, இதெல்லாம் உங்ககிட்ட நாங்கள் கேட்டோமா என்ன, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, திருப்பி கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி இங்கே நம்ம விஜயை வந்து ரொம்பவே அவமானப்படுத்திடுறாங்க. எல்லார் முன்னாடியுமே விஜய்க்கு ஒரு மாதிரி அவமானமாக இருக்குது, எல்லார் முன்னாடியுமே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து விஜய்க்காக பேசுகிறாங்க. அம்மா ஏம்மா எதிரியாகவே இருந்தாலும் அவங்க அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு எதிரி இல்லையேம்மா, அவர் அந்த அளவுக்கு எந்த ஒரு தப்பும் பண்ணலம்மா, ஏம்மா அவரை இப்படி அசிங்கப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தப்பு பண்ணலையா, என்னடி எல்லாத்தையும் மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கியா, உன் வாழ்க்கையவே கெடுத்த மனுஷன் இவன், இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, இவன் கொண்டு வந்த சீரையும் ஏற்றுக்கணுன்ட்டு எந்த ஒரு நமக்கு அவசியமும் கிடையவே கிடையாது, திருப்பி கொண்டு போக சொல்லு, இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்ற மாதிரி சாரதா ஓவராக சீன் போடுறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே நம்ம விஜய் வந்து எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறத பார்த்தா நம்ம காவேரிக்கு மனசே தாங்கலை. அவங்களவே மீறி சாரதாவை பயங்கரமாக திட்டிடுறாங்க. என்னம்மா நீ ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி இப்படி கொண்டு வந்து சீர் கொடுத்தா நீ வேண்டான்னு சொல்கிற, அவருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, அவர் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறாரு, என்ன தான் எங்களுக்குள்ளே சண்டை இருந்தாலும் அவர் என்னுடைய புருஷன், நீ எப்படிம்மா அவரை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தலாம், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம காவேரி அவங்களவே மீறி விஜய் மேலே உள்ள பாசத்தினால விஜய் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க அப்படின்றதுனால நம்ம காவேரி அவங்களவே தன்னையே மீறி எங்கள் சாரதா கூட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. சாரதாவை வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்னடி எல்லாமே உன் புருஷன் பக்கம் திரும்பிருச்சா, உன் புருஷன் உன் புருஷன்ற உன் புருஷன் தானே உன்னை பைய எடுத்துகிட்டு போ, நீ கல்யாணம் பண்ணின்னு வந்த டேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு, அப்படியாப்பட்டவரை உன் புருஷன் சொல்லிட்டு சொந்தம் கொண்டாடுற, என்னடி நடக்கிறது எதுவும் சரியில்லை, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தியே அது எல்லாமே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருமா, என் புருஷன் எனக்கு மட்டும்தான், ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நான் இவருக்கு தான் பொண்டாட்டியே வரணும்னு நினைக்கிறேன், உன்னை எதுவும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அவரை பிரிஞ்சு இருக்கிறேன், இல்லைனா எப்போவோ அவர் கூடயே போயிருப்பேன், இனி இப்போது அவரை இவ்வளோ அவமானப்படுத்துனதுக்கப்புறம் நான் உன் கூட இருக்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லைம்மா, நான் விஜய் கூடவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே நான் இங்கேருந்து கிளம்பிடுறேம்மா, நான் விஜய் கூடவே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. நீ இதுக்கப்புறம் நீ இங்கே இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லடி, நீ என்னவே எதிர்த்து பேசிட்டல, நீ இதுக்கப்புறம் நீ இங்கே இருக்க வேண்டிய எந்த ஒரு கட்டாயமும் கிடையவே கிடையாது, ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதா சொன்ன மாதிரியே இங்கே நம்ம விஜய் கூடவே நம்ம காவேரி போயிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து எப்படியாவது சாரதா மனசை மாற்றி அவங்கள சமாதானப்படுத்தணும். முக்கியமாக நம்ம விஜய் கூட நம்ம காவேரி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. Thank you.